வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய. அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம். ஜோதிட சாஸ்திரப்படி மிதுன ராசி என்பது மூன்றாவது ராசியாகும். மிருகசிரீசம் 2, 3, 4 பாதங்கள், திருவாதிரை 4 பாதங்கள், புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். மாறிக்கொண்டே இருக்கும் இரண்டு பக்கங்களை கொண்ட தன்மை உடையவர். தனது உடை, தொழில், உறைவிடம், காதல், அன்பு போன்று எல்லாவற்றையும் மிக குறுகிய கால இடைவெளியில் மாற்றிக்கொள்ளும் தன்மை உடையவர். எதையும் ஆழமாக படிக்காமல் நுனிப்புல் மேயும் தன்மை கொண்டவர். பொதுவாக வேகமாக பேசும் தன்மை உள்ளவர். பழமையில் நம்பிக்கையும் விருப்பமும் இல்லாதவர். தற்போது எங்கிருக்கிறோம், என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை தெளிவாக அறிந்து வைத்திருப்பவர். இவர்கள் ஒல்லியான உயரமான உடல்வாகும் வேகமாக நடக்கும் தன்மையும் உடையவர்கள். பார்வை பலவற்றின் மீது பாய்ந்து கொண்டே இருக்கும். எதிலும் ஒரு வேகமாக ஆர்வத்துடன் இருப்பார்கள். உடனடியாக நட்பு கொள்ளும் தன்மையும் மிக வேகமான செயல்பாடும் கொண்டவர்கள். பெரிய வெற்றியை உடையவர்கள். இவர்கள் ஓரிடத்தில் ஒரே கருத்துடன் இருப்பார்கள் என்று எண்ண முடியாது. சூழலுக்கு தக்கவாறு பேசி சமாளிக்கும் புத்திசாலித்தனமும் கொண்டவர்கள். இவர்கள் இரட்டைத்தன்மை கொண்டவர்கள். ஒரே நேரத்தில் 2 மற்றும் 2க்கும் மேற்பட்ட செயல்களை தெளிவாக செய்யும் திறன் இயல்பாகவே பெற்றவர்கள். ஒரே மாதிரியான செயல்பாடுகளை வெறுப்பர். குறித்த நேரத்தில் ஓரிடத்தில் இருக்க மாட்டார்கள். நேரம் தவறி வருவார்கள். எதிலும் மாற்றத்தையும் அதனால் கிடைக்கும் புதிய உணர்வுகளையும் தேடிச் செல்லும் குணம் உடையவர்கள். வேகமாகவும் இனிமையாகவும் பேசி மற்றவர்களை தன் வழிக்கு ஈர்ப்பவர்கள். காதலிக்கும் போது கூட நேரம் தவறி காலம் தாழ்த்தித்தான் வருவார்கள். இவர்களை வெறுக்க நினைத்தாலும் மன்னித்து விடுவீர்கள். பலத்துறை அறிவும் பேச்சு திறமையும் இவர்களை வெற்றிகரமான அரசியல்வாதியாக்கும். மனித உறவுகள் சம்பந்தப்பட்ட துறைகளில் மிளிர்வார்கள். பேச்சால் மற்றவர்களை மாற்றும் சக்தி கொண்டவர்கள். எழுத்துத்துறைக்கு அதிபதியான புத்திசாலித்தனமாகவும் தொழில் ரீதியாகவும் எழுதி பணம் சேர்க்கும் திறமை உடையவர்கள். ஆனால் கடிதங்களுக்கு பதில் எழுத மிகுந்த காலதாமதம் செய்வார்கள். புனைப்பெயர் வைத்துக்கொள்ள விரும்புவார்கள். பல மொழிகளில் படிக்கவும் பேசவும் திறமை உள்ளவர். ஒரு பொருளை செய்தவரிடமே விற்கும் வார்த்தை ஜாலம் மிக்கவர். ஒரு சில நேரங்களில் இப்படி மற்றவரை ஏமாற்றும் பழக்கம் சிக்கலில் கூட முடியும். ஆனால் பெரிய குற்றம் செய்யும் அளவிற்கு தவறான எண்ணம் உள்ளவர் அல்ல. நல்ல கற்பனை திறன் உடையவர்கள். விற்பனை, மேம்பாடு, விளம்பரம் செய்தல், பரப்புதல் போன்றவற்றில் நிபுணர்கள். இயல்பாகவே இவர்கள் விற்பனையாளர்கள். மற்றவர்களை விட அதிகப்படியான தூக்கம் இவர்களுக்கு தேவைப்படும்.
ஆனால் இவர்களால் அப்படி தூங்க முடியாது. நரம்பு தளர்ச்சியால் அவதிப்படக்கூடியவர்கள். இவர்களுக்கு நல்ல சுத்தமான காற்றும் சூரிய ஒளியும் தேவை. இவை செயல்பட இயலாத சூழலில் தோல், கைவிரல்கள், குடல், நுரையீரல் போன்றவற்றில் நோய் பெறுவார்கள். பாதம், முதுகெலும்பு, மலஜல வெளியேற்றும் உறுப்பு கோளாறு, மூட்டு வலி, தலைவலி போன்றவற்றையும் எளிதில் பெறுவார்கள். இவர்களுடைய அலைபாயும் எண்ணத்திற்கு அடியில் ஒரு பெரிய நோக்கம் இருக்கும். ஆனால் அது என்ன என்பதை அவரால் கண்டுபிடிக்க இயலாது. இக்கரைக்கு அக்கறை பச்சை என்று எண்ணுபவர். எதையும் மனதிலேயே தேடிச் செல்பவர். புத்திசாலித்தனமான நகைச்சுவை உணர்வு மற்றும் நிர்வாகத்திறன் இருந்தாலும் விடாமுயற்சி, பொறுமை, நிதானம் இல்லாதவர். பழையது சிறந்ததாக இருந்தாலும் எளிய புதியதற்காக மாற்றிவிடும் தன்மை உடையவர். காற்றிலேயே மிதப்பவர். மிதுனராசி ஆண் இப்படித்தான் இருப்பார் என கணிக்க இயலாத அமைதியற்ற குணம் உடையவர். இவருடன் பழகும்போது இரண்டு வேறுபட்ட மனிதருடன் பழகுவது போன்று இருக்கும். மனிதர்களோடு பழக இவருக்கு பிடிக்கும். புத்திசாலித்தனம் நிறைந்த நகைச்சுவை உணர்வும் குறைவற்ற சமூக பழக்க வழக்கங்களும் கொண்டவர். முதன் முதலாக பொது இடத்தில் இவருடைய செயல்பாடுகளை காண நேர்ந்தால் இவருடைய திறமையினால் ஈர்க்கப்படுவீர்கள். தன் வாழ்வின் குறிக்கோள்களை மிக எளிதில் அடிக்கடி மாற்றிக்கொள்பவர். இன்று காதலில் உங்களை சுற்றி சுற்றி வந்தாலும் மறுநாள் எந்தவித பற்றுதலும் இன்றி பேசுவது புரிந்து கொள்ள முடியாததாக இருக்கும். இவருடைய பல்துறை அறிவு நம்மை மயங்க வைக்கும். பாதரசம் போன்று எளிதில் தன் நிலை மாறும் தன்மை கொண்டவர். இன்று இருப்பது போல நாளை இருக்க மாட்டார். சென்ற நாளை பற்றிய நினைவுகளை எளிதில் மறந்து விடுவார். தன்னுடைய உண்மையான எண்ணத்தை மறைக்க வேண்டும் என்று இவரை அறியாமல் எண்ணுவார். பொதுவாக நம்மை குழப்புவார்கள். மிக நெருக்கமாக போகாமல் இருந்தால் மிதுன ராசி ஆணை காதலிப்பது எளிது. இவரை எப்பொழுதும் சுறுசுறுப்பாக மன எழுச்சியோடு வைத்துக் கொள்ள வேண்டும். இவருடைய மாறும் தன்மையை எதிர்த்து பேசாமல் இவரோடு மாறிக்கொள்வது நன்மை தரும். இவரோடு மனதளவில் ஒத்துப்போக வேண்டும். அறிவிற்கு கிடைக்கும் சவால்களை ஏற்பார். புதிய நண்பர்களுக்காக பல நல்ல நண்பர்களை இழக்க தயங்க மாட்டார். இவருடைய தற்போதைய அபிலாசைகளுக்கு ஒத்துப்போவரிடம்தான் நட்பு கொள்வார். தனிமைக்கு எதிரி கலகலப்பாக எப்போதும் இருக்க வேண்டும் என்று எண்ணுவார். ஒன்றுக்கு மேற்பட்ட திருமண பந்தங்களை ஏற்படுத்திக் கொள்வார். எதிலும் இரண்டுதான். இரண்டு வீடு, வாகனம், பட்டப்படிப்பு போன்றவற்றை வைத்திருப்பார். செய்தி மற்றும் தகவல் பரிமாற்றம் துறைகளில் இருப்பார். அரசாங்க உத்தியோகமும் கிடைக்கும். பணம், அறிவு இரண்டையும் சேர்த்து வைத்துக் கொள்ள எண்ணமாட்டார். பேசுவதும் பழகுவதும் பிடித்தமானவை. இவர் மீது நம்பிக்கை வைக்காமல் இருப்பதும் இவரை தவறாக புரிந்து கொள்வதும் இவரை ஆழமாக பாதிக்கும். இவருடைய உற்சாகமான நட்பான குணம் தொடர்ந்து தோழர்களை உருவாக்கும். இவருடைய உணர்வுகளை அடக்கி வைக்க நினைத்தால் எதிர்பாராத மாதிரி நடந்து கொள்வார். நல்ல எண்ணங்களை கொண்டிருந்தால் அவசர புத்தியால் கெடுதலும் வரும். தான் கட்டுப்பாடற்று வாழ்வது போல் குழந்தைகளையும் பழக்கிவிடுவார். சில நேரங்களில் குழந்தைகளின் மனம் புண்படும்படியும் பேசிவிடுவார்.
நிறைய கேட்பது, நிறைய பார்ப்பது, நிறைய உண்பது பிடிக்கும். தன் உணர்வுகளை கற்பனை திறன் கலந்து பேசுவார். எதிலும் சிக்காமல் இருக்கும் தன்மை உள்ளவர். இவருக்கு 2 காதல் வேண்டும், 2 பெண்கள்தான் வேண்டும் என்பதில்லை. ஆகவே மிதுனத்தில் பிறந்தவருக்கு 2 தாரம் என்பதில்லை. மிதுன ராசிக்கு 9ஆம் இடமான கும்பம், 10ஆம் இடமான மீனம் என இந்த 2 ராசிகளிலும் வாழ்க்கை துணை அமைந்தால் அவர்களின் வாழ்க்கை வெகு சிறந்து அமையும். அதிலும் கும்பராசிக்காரர்கள் இவர்களுக்கு துணையாக அமைந்தால் மகிழ்ச்சியாக இருக்கும். அது மட்டுமல்ல, மிதுனத்துக்கு ரிஷபம், துலாம், மகரம் போன்றவை பொருந்தா ராசிகள். எனவே இவர்களுடன் மனம் முடித்தால் மகிழ்ச்சி எட்டா கனியாகிவிடும். அப்படியே மனம் முடித்து விட்டாலும் அவர்களை விட்டு பிரிந்து செல்ல மாட்டார்கள். மனமுறிவும் செய்யாமல் அனுசரித்து குடும்பத்தை நடத்துவார்கள். மிதுன ராசிக்காரர்கள் தங்கள் பிள்ளைகளிடம் அன்பாக நடந்து கொள்வார்கள். கோபமாக கூட பேச மாட்டார்கள். பிள்ளைகளின் பெரிய பெரிய சிக்கலையும் கண்டிப்பு மற்றும் கனிவாக பேசியே தீர்த்து வைப்பார்கள். அவர்களை நல்வழிப்படுத்துவார்கள். சுருக்கமாக சொல்லப்போனால் பிள்ளைகளை சிரமத்திற்கு உள்ளாக்காமல் வளர்ப்பார்கள். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு பெற்ற பிள்ளைகளால் நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும். பிள்ளைகளின் வளர்ச்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சியை பெற்றுத்தரும். ஆனால் மிதுன ராசிக்காரர்கள் திருமணத்திற்கு பின்புதான் சிறப்பாக வாழ்வார்கள். மிதுன ராசியில் பிறந்தவர்கள் யாருடைய தயவும் இல்லாமல் தனிமையாகவே வாழ நினைப்பார்கள். இவர்களை நம்பி ஒரு காரியத்தை ஒப்படைத்தால் அதனை கண்ணும் கருத்துடன் பொறுப்பாக செய்து முடிப்பார்கள். தங்கள் பிரச்சனைகளுக்கு தாங்களே தீர்வை காண்பார்கள். பிறர் பிரச்சனைகளுக்கும் அசால்ட்டாக தீர்வை சொல்லிவிட்டு போவார்கள். மிதுன ராசிக்காரர்கள் எப்போதும் தன்னை சுற்றிலும் அன்பானவர்கள் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். பயந்த சுபாவம் கொண்டவர்கள் என்பதால் தனியாக வீட்டில் இருக்க மாட்டார்கள். தன்னை சுற்றி மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவ வேண்டும் என்று விரும்புவார்கள். சிறுநீரக தொடர்பான நோய், நரம்பு தளர்ச்சி, சுவாச கோளாறு போன்றவை மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படலாம். மிதுன ராசிக்காரர்கள் பார்ப்பதற்கு ஆரோக்கியமானவர்களாகவும் தடிமனாகவும் காணப்பட்டாலும் மன உளைச்சல் இவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இதனாலேயே உடல்நிலை பாதிக்கப்படும். நெஞ்சுவலி, இதய நோய் ஏற்பட வாய்ப்புண்டு. இரவு உணவை குறைத்துக் கொள்வது நல்லது. மிதுன ராசிக்கான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் நீலமாகும். சாம்பல் மற்றும் ஊதா நிறங்களும் மிதுன ராசிக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடியவை. மிதுன ராசிக்காரர்களுக்கு 5 அதிர்ஷ்ட எண்ணாகும். 5இன் கூட்டு எண்களும் அதிர்ஷ்டமாகும்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.